அந்த 1938 நடைபெற்ற அந்த போராட்டத்தில் தான் நான்லாம் இங்கிலீஷ் மீடியத்தில் தான் படித்தேன். வீட்டில் போய் இங்கிலீஷ்லேயே பேசிக்க முடியும். ஆங்கிலம் இருந்தால் போதும், இந்தி தேவையில்லை. படிக்கிறவங்க படிக்கலாம், படிக்கக்கூடாதுன்னு நாங்கள் சொல்லலாம். ஆனால் அதை கட்டாயமாக திணிக்கக்கூடாது. 1938 ராஜாஜி அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற பொழுது இந்தி எல்லா பள்ளிகளிலும் கட்டாய பாடம் என்று அறிவித்தார். அதை எதிர்த்து முதன் முதலிலே போராட்டம் நடைபெற்றது. அந்த போராட்டத்திலே தந்தை பெரியார் அவர்கள் கலந்து கொண்டு அந்த 38 நடைபெற்ற அந்த போராட்டத்தை பெரியார் அவர்கள் போராட்டமாக கொண்டு வந்து தமிழ்நாட்டிலே இருக்கிற பெரும் தலைவர்களெல்லாம், மறைமலை அடிகளார் உட்பட்டவர்களெல்லாம் அந்த போராட்டத்திலே கலந்து கொண்டு இந்தி மொழி கட்டாயமாக்கப்படக்கூடாது என்று சொன்னார். அந்த 1938 நடைபெற்ற அந்த போராட்டத்தில்தான் இந்த மொழியை பற்றியெல்லாம் நான் அதிகமாக இப்பொழுது நான் முதல்லயே சொல்லிட்டேன். என்னதான் நாம் எத்தனை மொழி படித்தாலும் படிக்கிற மொழி வேறு, வீட்டில் பேசுகிற மொழி வேறு. என்ன பேச முடியுமா? நான்லாம் இங்கிலீஷ் மீடியத்தில் தான் படித்தேன். வீட்டில் போய் இங்கிலீஷ்லேயே பேசிக்க முடியும், தமிழில் தான் பேசி ஆகணும் என்ன படித்தாலும். ஆக ஆங்கிலம் வேண்டும், ஆங்கிலம் இருந்தால் போதும், இந்தி தேவையில்லை. படிக்கிறவங்க படிக்கலாம், படிக்கக்கூடாதுன்னு நாங்கள் சொல்லலாம். ஆனால் அதை கட்டாயமாக திணிக்கக்கூடாது. இதுதான் நம்முடைய கோரிக்கை. அதுதான் பேரறிஞர் அண்ணா அவரிடம் சொன்னார். ரொம்ப அழகாக சொன்னார், எல்லாருக்கும் புரிகிற மாதிரி. அண்ணா என்ன சொன்னார்னா, ஒருத்தன் என்ன பண்ணான்னா பக்கத்து வீட்டுக்கு போனான். பக்கத்து வீட்டுக்கு போகும்போது அவன் செவுத்துல ஒரு ஓட்டை போட்டிருந்தான். செவுத்துல ஒரு ஓட்டை போட்டிருந்தவொடனே அந்த வீட்டுக்காரனை பார்த்து கூப்பிட்டு கேட்டானா, எதுக்குப்பா இந்த ஓட்டை அப்படின்னு கேட்டான். இது பூனை போகிறதுக்காக போட்டிருக்கேங்க ஓட்டை அப்படின்னு. பூனை போகிறதுக்கு ஒரு ஓட்டை. சரி, ஒரு வாரம் சென்று மறுபடியும் போனார் அந்த வீட்டுக்கு. போகும்போது பக்கத்திலே ஒரு சின்ன ஓட்டை போட்டிருந்தானா. அதை பார்த்துட்டு, இது என்னப்பா சின்ன ஓட்டை எதுக்குப்பா அப்படின்னு கேட்டான். அவங்க சொன்னானா, இது பூனை குட்டி போகிறதுக்குங்க அப்படின்னா.
ஏயா பூனை போகிற ஓட்டையிலே பூனை குட்டி போவாதா? இன்டர்நேஷனல் லாங்குவேஜ் ஆங்கிலம் இருக்கிற பொழுது அது தெரிஞ்சிருந்தா போதாதா? இது எதுக்கியா அந்த சின்ன ஓட்டை ஹிந்திங்கிறத கொண்டாந்து கேட்கணும் என்று உதாரணத்தோடு அண்ணா எல்லோருக்கும் புரிகிற வகையிலே சொன்னவர் பேரறிஞர் அண்ணா. நம்முடைய அண்ணாவினுடைய ஆட்சி காலத்திலே கொண்டு வரப்பட்ட அந்த இருமொழி கொள்கை, கலைஞரால் பின்பற்றப்பட்ட அந்த இருமொழி கொள்கை, அதைத்தான் நாம் என்றும் எப்பொழுதும் பின்பற்றுவோம். அதுதான் நம்முடைய வளர்ச்சிக்கு வழிவகுக்கும்.